நிலக்கோட்டை அருள்மிகு மாரியம்மன் கோவில் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
கோட்டை மக்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்களை சொல்லிக்கிறது நாங்க உங்க King TV. King TV இன்னைக்கு இங்க நிலக்கோட்டை ஸ்ரீ மாரியம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் வந்து அவங்களோட நேர்த்தி கடனை செலுத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க நம்ம மாரியம்மன்ட்ட வேண்டிட்ட அனைத்து வரங்களும் கிடைச்சதால அந்த நேர்த்தி கடனை செலுத்துறதுக்காக இன்னைக்கு நிறைய மக்களை நம்ம வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அக்னி சட்டி எடுத்தல், அதே நேரத்தில் கரும்புல வந்து குழந்தைய தூக்கிட்டு வர்றது, இந்த மாதிரி நிறைய வேண்டுதலை இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மாரியம்மன் கோவில் ரொம்பவே சக்தி வாய்ந்த கோவில் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். வருடா வருடம் மாபெரும் இந்த திருவிழா நடைபெற்றுட்டே இருக்கு. இந்த திருவிழாவுக்கு நீங்க வந்திருக்கீங்க அப்படி அப்படிங்கிற அப்படின்னா நம்ம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதே நேரத்தில் இன்னைக்கு நிறைய மக்கள்கிட்ட இந்த கோவிலோட அனுபவங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆனா எத்தனை வருஷமா நம்ம இந்த திருவிழாவுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நானும் பாஞ்சு வருஷத்துக்கு மேலே வந்துக்கிட்டு தான் இருக்கேன்.
பதினஞ்சு வருஷத்துக்கு மேல. முன்னாடி இருந்த திருவிழாவுக்கும் இந்த திருவிழாவுக்கும் எப்படி டிஃபரன்ஸ் இருக்கு? பிரம்மாண்டமா எப்படி இருக்கு?
இந்த வட்டம் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. ஆனால் இந்த இப்போ இன்னும் கூட்டம் கூடலை. நாளைக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் கூட ஆரம்பிக்கும். ஆனால் வருஷத்து இந்த பிள்ளைகளோட கொண்டாடுறது, நம்ம இறந்தால கொண்டாடுறது இப்போ பிள்ளைகளுக்காக கொண்டாடுற மாதிரி இருக்குது. அதை விளையாட விட்டு சந்தோஷம் பார்க்குறது நமக்கு சந்தோஷம்னே. ஆமாம்,
நீங்க நிலக்கோட்டை மாரியம்மன் திருவிழானா இதாங்க ஸ்பெஷல் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
நிலக்கோட்டை மாரியம்மன் கோவில் திருவிழாண்டா நம்ம ராட்டினம் தான், பிள்ளைகளுக்கு ராட்டினம் தானே. ஆமாண்ணே,
நீங்க சின்ன பிள்ளைல ராட்டினம் சுத்தினதுக்கும் இப்போ உங்க குழந்தைங்க சுத்துறதுக்கும் எந்த அளவுக்கு ஹாப்பியா இருக்கீங்க?
சின்ன பிள்ளைய ராட்டினம். ஆமாம், நான் சந்தோஷப்படுறத விட என் பிள்ளைய சந்தோஷம் விளையாடுறது எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. ஆமாம், பார்க்குறது
ஓகே, வாழ்த்துக்கள்னா. நீங்க எதுவும் வேண்டுதல் அந்த மாதிரி நேர்த்தி கடன் அதெல்லாம்?
இல்லைண்ணா, இப்போதைக்கு இல்லைண்ணா. வீடு கட்டியிருக்கேன், அடுத்த வருஷம் செய்யணும்ண்ணா.
சூப்பர்ண்ணா, வாழ்த்துக்கள், நன்றி.
நிலக்கோட்டை அருள்மிகு மாரியம்மன் கோவில் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
உப்புப்பட்டி
தோப்பட்டியிலேருந்து வர்றீங்க. எத்தனை வருஷமா இங்க நிலக்கோட்டை மாரியம்மன் கோயில் திருவிழாவுக்கு வர்றீங்க?
வருஷம் வருஷம் வந்துட்டு தான் இருப்பாங்க. நாங்கள் இங்கனக்குள்ளே தான் பக்கத்தில் வருஷம் வருஷம் வந்து வருவோம்.
உங்களுக்கு இந்த நிலக்கோட்டை மாரியம்மன் கோயிலில் இந்த விஷயம்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா என்ன விஷயம் ரொம்ப பிடிக்கும்?
இந்த தீச்சட்டி எடுக்கிறது, பால்குடம் எடுக்கிறது ரொம்ப பிடிக்கும். ராட்டினத்து பக்கம் வந்தோம்னா ரொம்ப பிடிக்கும்.
நீங்க சின்ன பிள்ளைங்களாம் ராட்டினம்லாம் சுற்றி இருக்கீங்களா?
சுற்றி இருக்கோம்மா.
இப்போ சுற்றுறதுக்கு எப்படி இருக்கு?
இப்போ அதை காட்டிலையும் கொஞ்சம் நல்லா சந்தோஷமாகவும் இருக்குது. முதல் இருந்த காட்டிலையும் இப்போ கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது, நல்லாவும் இருக்குது.
இந்த சின்ன பிள்ளைகள்லாம் இருக்கப்ப யாராவது காசு கொடுத்தாங்கன்னா ராட்டினம் சுற்றலாமே அப்படின்லாம் தோணிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் வந்து உங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்குறப்ப எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் கேட்கும் போதெல்லாம் யாரும் கொடுக்குறது உதவி பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. இப்போ வந்து எங்கள் பிள்ளைகளுக்கு சந்தோஷமாக இருக்குது. நாங்கள்
நம்ம கிடைக்காத சந்தோஷங்கள் நம்ம குழந்தைகளுக்கு கிடைக்கும்.
கண்டிப்பாக.
அண்ணன் வந்து நம்மளோட ரொம்பவே அழகா பேசினாரு, அவங்களோட அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டாரு. அதனால மாறன் பல் மருத்துவம் வழங்கும் ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள இந்த கிஃப்ட் வவுச்சர் வந்து அண்ணனுக்கு கொடுக்குறோம். ஆனா நீங்க இந்த பல் மருத்துவமனையில உங்களுக்கு தேவையோ இல்லை யாருக்காவது தேவைப்பட்டா ஆயிரம் ரூபா அளவுக்கு கிஃப்ட் வவுச்சர் இருக்கு, இதை கொண்டு போய் கொடுத்து நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம்.
நிலக்கோட்டை அருள்மிகு மாரியம்மன் கோவில் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
அண்ணா வணக்கங்கண்ணா, உங்க பேர் சொல்லுங்க, எங்க இருந்து வர்றீங்க?
என் பேர் வந்து அழகிய நம்பி. நான் வந்து நிலக்கோட்டையிலேருந்து வர்றேன். நிலக்கோட்டை தான் நான்.
பாப்பா உங்க பேரு?
என் பேர் ஸ்ரீலக்ஷ்மி.
என்ன படிக்கிறீங்க?
செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
நல்லா படிக்கிறீங்களா?
ஆ படிக்கிறேன்.
திருவிழாலாம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குங்க அங்கிள்.
அண்ணா எத்தனை வருஷமா அந்த திருவிழா பாக்குறீங்க, எப்படி இருக்கு இந்த திருவிழா?
நான் எப்படி ஒரு பாஞ்சு வருஷம் இருபது வருஷம் குறையாம வர்றேன். எல்லாமே சிறப்பாகவே நடக்குது. எல்லாமே மிக அற்புதமாக இருக்குது. நல்லா நிறைய கோயில் கூட்டம் வர்றாங்க. நல்லா பக்திகள், நேர்த்திக்கடன் எல்லாமே நல்லா பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த ராட்டின வசதிகள் எல்லாமே மிக அற்புதமாக நடக்குது. காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாமே சிறப்பாக இருக்குது.
இந்த பதினஞ்சு வருஷமா வரேன்னு சொல்லியிருந்தீங்க. இத்தனை வருஷத்துலயும் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த விஷயம் தான்ப்பா அப்படின்னா அந்த திருவிழா என்ன சொல்லுவீங்க?
இது திருவிழா விஷயம்னாக்க முந்தி பாட்டு கச்சேரியில் போடுவாங்க, இப்போ அதை காணோம்.
பாட்டு கச்சேரி மிஸ் பண்றீங்க.
ஆமாம், பாட்டு கச்சேரினா ரொம்ப பிடிக்கும். அது இளையராஜா பாடல்கள்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ அந்த பாட்டு கச்சேரி கல்ச்சரு இப்போ காணோம். அதே கொஞ்சம் சங்கடமாக மிஸ் பண்ண வேண்டிய விஷயமா இருக்குது.
பாருங்க, பாட்டு கச்சேரி அடுத்தடுத்த கொஞ்சம் போட்டு விட்டீங்கன்னா நாங்களாம் கொஞ்சம் சந்தோஷப்படுவோம். என்ன?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, வாழ்த்துக்கள். உங்களுக்கு இதுல இந்த திருவிழா ரொம்ப பிடிச்சது என்ன?
ராட்டனம்.
ஆட்டம் ரொம்ப பிடிச்சிருக்கு. சுத்துனீங்களா?
இனிமேல் தான் சுத்த போகிறேன்.
சரி, எங்களுக்காக நேயர்களுக்காக ஏதாவது ஒரு பாட்டு பாடலாமா?
இல்லை வேணாம் அங்கிள்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றி சார்.
ஆனால் நீங்கள் ரொம்ப அழகாக பேசுனீங்க எங்களோட. அதனால மாறன் பல் மருத்துவம் வழங்கும் ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள கிஃப்ட் வவுச்சர் வந்து உங்களுக்காக. நீங்கள் பல் சம்பந்தமான எந்த பிரச்சனைகளாம் இங்கே போய் பார்த்துக்கலாம். இல்லை உங்களோட குடும்பத்துக்கு யாராவது நண்பர்கள் தேவைப்படுனாலும் அவங்கள்ட்ட கொடுக்கலாம். ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள வந்து கிஃப்ட் வவுச்சர் அவங்களுக்காக இருக்குது. ரொம்ப நன்றிங்கண்ணா. Thank you பாப்பா.
நிலக்கோட்டை அருள்மிகு மாரியம்மன் கோவில் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
பேர் சொல்லுங்க.
மூர்த்தி.
தினகரன்.
என்ன பண்றீங்க, எங்க இருந்து வர்றீங்க?
நான் வந்து இங்கே அப்பாப்பிள்ளைப்பட்டி சைடுலேருந்து வரேன். இவன் வந்து நிலக்கோட்டை.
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 எத்தனை வருஷமா அந்த திருவிழாக்கு வர்றீங்க?
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக வந்துக்கிறேன்.
நீங்க?
நானும் அஞ்சு வருஷம்.
இந்த திருவிழால எனக்கு இதுதான் ரொம்ப பிடிக்கும்னா எந்த விஷயம் ரொம்ப பிடிக்கும்?
எந்த
அது வெளியில சொல்ல முடியாதுங்க, அதுக்காக தான் நாங்க வர்றோம் அப்படின்னா எந்த விஷயத்த சொல்லுவீங்க?
ஒரு விஷயம் வந்து சாமியை பார்க்க வருவோம். இன்னொரு விஷயம் இருக்கு,
ஓகே ஓகே, புரியுது. புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கிங்க, புரியாதவங்க புரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. ஓகே, இந்த விழாவில் இப்போ நிறைய நேர்த்தி கடன்லாம் பார்க்குறீங்களா, எப்படா அதெல்லாம் பண்றாங்கன்னா எது உங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துது?
அக்கினி சட்டி எடுக்கிறேன், வெறும் கையில் எடுப்பாங்க, அது கொஞ்சம் சு சுடும்ல. ஒவ்வொருத்தவங்க வேப்பிலையை வச்சு பண்ணுவாங்க, ஒவ்வொருத்தவங்க வெறும் கையிலையும் பண்ணுவாங்க. எனக்கு வந்து இந்த வெறும் கையில் எடுக்கிறவங்க தான் கொஞ்சம் பக்தியோடு பண்ணுறாங்கன்னு எனக்கு தோணுது. அந்த வேப்பிலைலாம் வேணான்னு எனக்கு தோணுது.
உங்களுக்கு எது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு? உங்களுக்கு எது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு?
எனக்கு கோயில் தாங்க, சாமி கும்பிட பிடிக்கும்.
சாமி ரொம்ப பிடிக்கும்.
இது வந்து இந்த இடத்துல நான் அந்த சாமியோட சக்தியை உணர்ந்தேன் இல்லாட்டி தெரிஞ்சேன் அப்படின்னா ஏதாவது சொல்லுவோம், ஒரு ஞாபகம் இருக்கா?
இல்லை.
சின்ன வயசுல இருந்தே கும்பிட்டு.
ஆ ஆமாங்க.
ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. பேசுனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க பேசுனதுனால மாறன் பல்மூர்த்தை வழங்கும் ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள கிஃப்ட் வவுச்சர் உங்களுக்காக KING TV இருந்து. பல் சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்க போய் பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இல்லைனாலும் உங்களோட குடும்பம் நண்பர்களுக்கு வந்து இதை நீங்க கொடுக்கலாம். நன்றி பிரதர்.
நிலக்கோட்டை அருள்மிகு மாரியம்மன் கோவில் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
வணக்கம், உங்க பேர்? வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எங்க இருந்து வரீங்க?
என் பேர் மீனாட்சி, நான் நிலக்கோட்டை.
உங்க பேரு?
ரேஷ்மிகா.
என்ன படிக்கிறீங்க?
செவன்த்.
இந்த திருவிழா எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்கம்மா?
அது முப்பது வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கு.
இந்த திருவிழால உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
எல்லாம் ஜாலியாக இப்போ இந்த விளையாட்டு விளையாடுறது, சாமி கோயில் பார்க்க சாமி கும்பிட்டு போகிறது, அப்புறம் வர்ற ஆளுகளையா வேடிக்கை பார்க்குறது, ஃப்ரெண்ட்ஸுங்க, பழைய ஃப்ரெண்ட்ஸுங்க, இப்போ புது ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாமே பார்க்குறது எனக்கு சந்தோஷமாக இருக்குது.
உங்களுக்கு இந்த திருவிழால எல்லாம் ரொம்ப பிடிச்ச விஷயம்னா எது?
ட்ரெயின் வீலும் அப்புறம் அந்த டிராகனும்.
டிராகனும் ரெண்டுமே போயிட்டீங்களா?
ஆ, போயிட்டோம்.
எது பிடிச்சிருந்தது ரெண்டுல?
டிராகன்.
டிராகன். ஓகேம்மா. இந்த திருவிழால நான் சின்ன வயசுல என்ஜாய் பண்ணதுக்கும் இப்போக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இப்போ இதெல்லாம் நான் பண்ண முடியாம மிஸ் பண்றேன்னா என்ன சொல்லுவீங்க?
முன்னாடி தொட்டி ராட்டினம் நாங்கள் விளாடுவோம். இப்போ வந்து ஜெயின் வீலு இந்த டிராகன்லாம் வந்திருக்கிறது வந்து புதுமையாக இருக்குது. அது கொஞ்சம் எங்களுக்கு வந்து சின்ன பிள்ளையில இருக்க இன்னும் இப்போ விளாடல. இப்போ வயசான பிறகு விளாடும் போது பயமாக இருக்குது எங்களுக்கு.
கண்டிப்பா இந்த திருவிழாவுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். என்ஜாய் பண்ணுங்க. பாப்பா, எங்களுக்காக ஒரு சின்ன பாட்டு பாடலாமா?
பாட்டா? அந்த அருவி போல் அன்பு தருவாயே, சின்ன அருவிக்கும் அன்று சுடுவாயே, நீ தும்மிடி தும்மிடி ஆயுசு நூறாக என்னுயிர் உன்னோடு, பத்து லட்சம் தர என் பார்வை உன்னோடு, உன் பொம்மை கண்ணோடு, பேசாமல் நெஞ்சோடு நான் அறிந்து போவோம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். எல்லாமே கைத்தட்டலாம். நன்றி. நீங்க சந்தோஷமா எங்களோட பேசுனதுனால மாறன் பல் மருத்துவமனை வழங்கும் ஒரு ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள கிஃப்ட் வவுச்சர் உங்களுக்காக. இந்த பல் மருத்துவமனையில் பல் சம்பந்தமான எந்த பிரச்சனாலும் நீங்கள் ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள எது வேணாலும் பார்த்துக்கலாம். அப்படி உங்களுக்கு ஒரு வேளை யூஸ் பண்ணலைன்னா உங்கள் நண்பர்களோட உங்களோட குடும்பத்தில் யாருக்கு வேணாலும் கொடுத்து அனுப்பலாம். நன்றி, ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி.
நிலக்கோட்டை அருள்மிகு மாரியம்மன் கோவில் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
பேர் சொல்லுங்க, எங்கேருந்து வரீங்க?
நான் வந்து கவிஞா, நிலக்கோட்டிலேருந்து தான் வரேன்.
சுபத்ரா, நிலக்கோட்டையிலேருந்து வரேன்.
அனுஷா, நிலக்கோட்டை.
அம்மா, எத்தனை வருஷமா இந்த திருவிழாவை பார்க்குறீங்க நீங்கள்?
நான் கல்யாணம் முடிச்சு இருபத்தோரு வருஷம் ஆகுது, இங்கே வந்துட்டு தான் இருக்கிறோம்.
சிக்ஸ்டீன் இயர்ஸாக பார்க்குறேன்.
செவன்டீன் இயர்ஸ்க்கு மேலே இருக்கும்.
சூப்பர். இந்த திருவிழால எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயமே இதுதான் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
திருவிழாவில் பிடிச்சதுன்னா சாமி தரிசனம், அதுக்கப்புறம் பிள்ளைகளோட என்ஜாய்மெண்ட்னா அந்த ராட்டினங்கள், உணவு வகைகள் எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும்.
உங்களுக்கு எது இந்த திருவிழா ரொம்ப பிடிக்கும்?
ஃபேமிலியோட வெளியே வர்றதுக்கு.
உங்களுக்கு உங்களுக்கு
எனக்கு வந்து நான் எந்த ஊர்லேயும் இந்த மாதிரி என்ஜாய் பண்ணது கிடையாது. நான் வந்து நிலக்கோட்டில் மட்டும்தான் நான் இவ்வளோ என்ஜாய் பண்ணுவேன். எந்த ஊர்லேயும் இந்த மாதிரி போடுவாங்களான்னு தெரில. ஸோ எனக்கு வந்து இந்த ஊர் திருவிழா தான் ரொம்ப பிடிக்கும்.
இங்க என்ன ரொம்ப ஸ்பெஷல், எல்லாருமே வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணணும்னு என்ன என்ன சொல்லுவீங்க?
ராட்டினம். ஏன்னா இது சுற்றி கிராமம் தான், நிலக்கோட்டில் மட்டும் தான் ராட்டினமே போடுவாங்க. அதனால இங்கே வந்து ட்ரை பண்ணால் மேக்ஸிமம் எல்லாம் சந்தோஷமாக தான் போவாங்க. ட்ரை பண்ண
உங்களுக்குமா?
அவ தான் அவ சொல்கிற மாதிரி தான். ஏன்னா ராட்டினம் தான் பிள்ளைகளோட என்ஜாய்மெண்ட் தான் நமக்கு முக்கியம். அதுக்கு என்ன எது என்ஜாயோ அது அது என்ஜாய் பண்ணுறது.
ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப அழகா பேசுனீங்க. அதுக்காக மாறன் பல் மருத்துவமனை வழங்கும் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள கிஃப்ட் வவுச்சர். பல் சம்பந்தமான பிரச்சனைகளை நீங்க இங்க போய் ஆயிரம் ரூபாய் மதிப்புக்கு பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இல்லைனாலும் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் யார் வேணாலும் இதை கொடுத்து நீங்க போய் பார்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நன்றி, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். Thank you thank you.